இந்த சரவணனுக்கு தங்கமயில் பத்தின எல்லா உண்மையுமே இப்ப தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நம்ம அமைதியா விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா சரவணன் வந்துட்டு தங்கமயில் பத்தின உண்மையெல்லாம் வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் சொல்லிடுவாரு. அதனால இந்த பழனியோட விஷயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு யோசிக்கிற தங்கமயிலோட அப்பா வந்துட்டு இத்தனை நாளா அந்த கடையில இருந்து பழனி தான் பணத்தெல்லாம் திருடிக்கிட்டு இருந்தான். பழனி உங்க மாப்பிள்ளைங்கிறனால இத்தனை நாளா அந்த உண்மையெல்லாம் சொல்லாம இருந்தேன். இந்த பிரச்சனையை என்கிட்ட விடுங்க சம்மதி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வந்து இப்ப பழனி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. விருப்பமே இல்லாம இப்ப கடையை வச்சு கடைசியில தொடர்ச்சியா பிரச்சனையில மாட்டிக்கிட்டே இருக்கிற பழனியை பாக்குறதுக்கு பாவமா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்ல பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சேர்ந்து இனிமேல் பழனியை வீட்டுக்கே வரக்கூடாது, உனக்கு சொந்த பந்தம் இனிமேல் யாருமே கிடையாது, உறவு கொண்டாடுறதுக்காக மறுபடியும் எங்க வீட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னு சொல்லி பழனி மனசை ரொம்பவே காயப்படுத்தி வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறாங்க. கடத்தரப்பு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கிறப்ப கூட பழனி வந்துட்டு நம்ம அக்கா குடும்பம் என்ன யாருமே வரல, அவங்க வராம எப்படி இந்த ஃபங்க்ஷன் நம்ம கலந்துக்க முடியும், அவங்க கூட இருந்தா தானே நம்மளும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கிறப்ப கூட பழனி வேதனையில தான் இருந்தாரு. இவ்வளவு நல்லவரா இருந்துமே பழனிய அவர் சொல்ல வந்ததை கொஞ்சம் கூட சொல்ல விடாம இத்தனை வருஷமா பழனி நம்ம கூட தானே இருந்தான், பழனி இப்படி பண்ணக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது, இதுக்கெல்லாம் காரணம் பழனியோட அண்ணன் தான் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்குமே காரணம் பழனி தான், இத்தனை வருஷமா நம்ம கூட இருந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே முடிவெடுத்து பழனி சொல்ல வந்ததை சொல்ல விடாம ரொம்பவே அவமானப்படுத்தி பழனியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. சரி மச்சான் தான் கோவத்துல அப்படி பேசிட்டாரு, அக்கா கூட நம்மளை புரிஞ்சுக்காம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்பவே வேதனையோட தான் கடைக்கு திரும்ப வராரு. பழனி ரொம்பவே சோகமா வரதை பார்த்ததுமே சூன்யா வந்து டைரக்டா பழனி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. இனிமேல் என்னால எங்க அக்கா வீட்டுக்கு போக முடியாது, சொந்த பந்தம் சொல்லி இனிமேல் உறவு கொண்டாடுறதுக்காக வீட்டு பக்கம் வந்துடாத, எனக்கு போட்டியா நீ தானே கடை ஆரம்பிச்சிருக்க, இத்தனை வருஷமா கூடவே இருந்து இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டேல அப்படி சொல்லிட்டு இப்ப அக்கா மாமான்னு சொல்லி எல்லாருமே எனக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இதுக்கு தான் சோனியா சொன்னேன் எனக்கு இந்த கடையெல்லாம் வேண்டாம், நான் மச்சான் கடையில வேலை பார்த்துட்டேன்னு உங்ககிட்ட ஆரம்பத்துல இருந்து சொன்னேன்ல, இத்தனை வருஷமா பாசமா பேசியிருந்த எங்க அக்காவே என்ன எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிருச்சு. இனிமேல் நான் என் மச்சான் வீட்டுக்கு போக முடியாது, எங்க அக்கா கிட்ட பேச முடியாது, எங்க அக்கா பசங்களை பார்க்காம நான் எப்படி இருக்க போறேனே தெரியல அப்படின்னு சொல்லி பழனி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு. பழனி சொல்றதெல்லாம் கேட்டு சோனியா வேதனைப்படுவாங்கன்னு பார்த்தா இப்பதான் சோனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமே வருது. எப்படியோ ஒரு வழியா அந்த பாண்டியன் குடும்பத்துல இருந்து பழனியை பிரிச்சாச்சு. இதுக்கு மேல நம்மளை அதிகாரம் பண்றதுக்கோ நம்மளை கேள்வி கேட்கறதுக்கோ யாருமே கிடையாது, நம்ம நினைச்சபடி நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியுமே வந்து பழனி கிட்ட உங்க அக்கா ஏதோ ஒரு கோவத்துல அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன நடச்சுங்கிறது புரியாம அவங்க அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ கவலைப்படாதடா பழனி, உனக்கா நான் போய் பேசுறேன், நான் பேசுனா கண்டிப்பா உன்னோட அக்கா புரிஞ்சுக்கொண்டா அப்படி சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கா இனிமேல் நீ எதுவுமே பண்ண வேண்டாமா, கடை ஆரம்பிக்கிற விஷயத்தை நீ சொன்னனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு, கடை ஆரம்பிக்க போறங்கிறத நான் சொல்லியிருந்தேனா கூட இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்குமான்னு தெரியல, இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட இன்னொரு ஆள் வச்சு தான் சொல்லியான்னு சொல்லி அப்பயே என் அக்கா கேட்டுச்சு. இப்ப மறுபடியும் இந்த பிரச்சனைக்காக நீ போய் பேச போனேன்னா அக்கா மாமா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து உன்னையவே கூட அசிங்கப்படுத்திடுவாங்க, அவங்க என் மேல ரொம்பவே கோவமா இருக்காங்க, எனக்காக நீ எதுவுமே பண்ண வேண்டாமா, அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுதான் அவங்க விருப்பமா இருந்துச்சுன்னா இனிமேல் அந்த வீட்டுக்கே போல நம்ம வீட்டுல இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பழனியுமே முடிவெடுத்துறாரு. ஒரு வழியா பழனியே இந்த முடிவெல்லாம் எடுத்துட்டாரு. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சோனியா அங்க ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேலு சக்திவேலும் இந்த பழனியை வச்சு ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி இந்த பாண்டியன் குடும்பத்தில இருந்து பழனியை பிரிச்சுட்டு வந்தது ரொம்பவே பெரிய விஷயமா நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிறாங்க.
இங்க வேலைக்கு போன செந்தில் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு லேட்டா தான் வராரு. ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டீங்களா, மாமா கடை ஓபன் பண்ணிட்டாரா, கடை எங்கனக்குள்ள இருக்கு அப்படி சொல்லி செந்தில் கேட்டுட்டு இருக்காரு. இங்க பாண்டி வீட்டுல யாருமே எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்காங்க. அப்பதான் மீனா வந்து செந்தில் கிட்ட ஏற்கனவே வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நம்ம இங்க இருக்க வேண்டாம், நம்ம குவார்டர்ஸ்க்கு போலாம் வாங்க அப்படி சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன மீனா சொல்றேன், என் மாமா கடை திறந்திருக்காரு, அப்ப அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க யாருமே போலையா, எல்லாரும் இங்க தான் இருந்தீங்களா, என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படி சொல்லி கேக்குறாரு. மீனா எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அமைதியா நின்னு இருக்காங்க. அப்ப செந்தில வெளியே கூப்பிட்டு வர சரவணன் வந்துட்டு மாமா நம்ம கூட இருந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாரா, மாமா இப்படி பண்ணுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல, இத்தனை வருஷமா நம்ம அப்பா கடையிலே வேலை பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம அப்பா கடைக்கு போட்டியாவே நம்ம கடை பக்கத்துலயே மாமா வந்து பெரிய கடையை ஓபன் பண்ணிட்டாரு. அவங்க அண்ணங்களோட சேர்ந்து திட்டம் போட்டு தான் மாமா அதெல்லாம் பண்ணிருக்கும் போல. மாமாக்கு எப்படி தான் அப்படி துரோகம் பண்ண மனசு வந்துச்சுனே தெரியல அப்படி சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றீங்க, உண்மையா தான் சொல்றீங்களா, பழனி மாமா அப்படி எல்லாம் பண்ணாது, எப்படி அவருக்கு இப்படி எல்லாம் பண்ண மனசு வந்துச்சு, நீங்க வாங்கின நான் போய் மாமா கிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சரவணனை கூப்பிட்டு பழனியோட கடை கிளம்பி போறாங்க. எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம் செந்தில், நீ போய் மாமா கிட்ட ஏதாவது பேசணும்னா பேசிட்டு மட்டும் வந்துரு, தேவையில்லாம சண்டை எல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சரவணனுமே சொல்றாரு. நான் சண்டை எல்லாம் போட மாட்டேனே, என் கூட மட்டும் வா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து செந்தில கூப்பிட்டு போய் சரி பழனி கிட்ட ஏதாவது அமைதியா பேசுவார்னு பார்த்தா போனதுமே பழனி கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை வருஷமா எங்க வீட்டுல தான் மாமா இருந்தீங்க, எங்க அம்மா அப்பா எங்களை எப்படி பாத்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தானே உங்களையுமே பாத்துக்கிட்டாங்க, அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு துரோகம் பண்றதுக்கு எப்படி மாமா உங்களுக்கு மனசு வந்துச்சு, உங்க அண்ணங்க பேச்ச கேட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்களா, அவங்க தான் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு மாமா அவங்க பேச்ச கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கண்ணு முன்னாடியே செந்தில் வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே டென்ஷன் ஆன சக்திவேல் வந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட இடத்துக்கு வந்து என் தம்பியோட கடையில இருந்து என்னை பத்தி தப்பா பேசுவ, எங்களை பத்தி பேசுற உனக்கு என்னடா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப செந்தில பிடிச்சு அடிச்சிடுறாரு. இதனால கோபமான செந்தில் சரவணனும் சக்திவேல் கூடயும் குமார் கூடயும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. இங்க பழனியோட கடை முன்னாடியே பாண்டியன் குடும்பத்துக்கும் முத்துவேல் குடும்பத்துக்கு இடையில பயங்கரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து ரொம்பவே மனசுடைஞ்சு போன பழனி வந்துட்டு தயவுசெய்து எனக்காக யாருமே சண்டை போடாதீங்க, நான் பண்ணது தப்பு தான் நான் ஒத்துக்கிறேன், இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் என் மேல பாசம் இருக்கு, ரெண்டு குடும்பம் என் மேல இருக்க பாசத்துல அப்படிலாம் சண்டை போடுறீங்க, அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா என்னால இப்படி ஒரு சண்டை எதுவும் நடக்க வேண்டாம், தயவுசெய்து அமைதியா இருங்க, உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன் அப்படி சொல்லி ஒரு வழியா சண்டையை வந்து பழனி முடிவு கொண்டு வராரு. இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க மத்த ஆளுங்க தான் அப்படி பண்றாங்கன்னா செந்திலுமே பழனியை புரிஞ்சுக்காம சண்டை நடந்துட்டு இருக்கிறப்ப பழனியை பார்த்து வார்த்தையை விட்டுறாரு. நீ உங்க அண்ணங்களை மாதிரி துரோகி தான், உங்க அண்ணங்களாவது எங்க குடும்பத்தை எதிர்த்து தான் இருந்தாங்க, ஆனா நீ எங்க குடும்பத்தை கூட இருந்து நேரம் பார்த்து எங்களை பழி வாங்கிட்ட, எங்க அம்மா அப்பா சொல்றதுல எந்த தப்புமே இல்ல, நீ துரோகி தான் அப்படி சொல்லி பழனியை பார்த்து சொல்லிடுறாரு. தொடர்ச்சியாவே பழனியை துரோகிங்கிற பேரையே கேட்டுக்கிட்டு ரொம்பவே வெறுப்பாயிடுறாரு. இதனால ரொம்பவே பொறுமையா இழந்து போன பழனி வந்துட்டு ஆமா நான் துரோகி தான், உங்க குடும்பத்துக்கும் எல்லா குடும்பத்துக்கும் நான் துரோகம் பண்ணிட்டேன், அதான் உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற, சொந்தம்னு சொல்லிக்க உனக்கு இனிமேல் யார் மேலும் சொல்லி தானே என்னை வெளியே அனுப்புனாங்க, அப்புறம் என்ன உரிமையில என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற, நான் துரோகியாவே இருந்துடுறேன், இனிமேல் என் கண்ணு முன்னாடியே வந்து நிக்காதீங்க, எனக்கு சொந்தம்னு யாருமே கிடையாது, என்னோட வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியும், நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பழனியுமே கோவப்பட்டு செந்திலையும் சரவணனையும் திட்டிடுறாரு. பழனி இப்படி பேசுறத பார்த்து இங்க சக்திவேலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதுக்காக தான் பழனி இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப உன் வாயாலே இந்த வார்த்தையெல்லாம் வந்துருச்சு, இப்பதான்டா நீ என் தம்பிங்கிறதை நிரூபிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் மனசுக்குள்ளே நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. இங்க சக்திவேல் கண்ணு முன்னாடியே இப்படி பழனி திட்டுறதெல்லாம் பார்த்து செந்திலுக்கு சரவணனுக்கு ரொம்ப அவமானமாயிருது. இதனால பழனி கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லாம பழனியை முறைச்சு பார்த்த மணிக்கே செந்தில் சரவணன் ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வர சரவணன் வந்து கடையில நடந்த எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்றாரு.
ஏற்கனவே பழனி மேல ரொம்பவே கோவத்தோட இருந்த பாண்டியன் வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. இனிமேல் பழனியை பத்தி இந்த வீட்டுல வேற யாரும் பேச வேண்டாம், பழனிக்கிட்டையும் யாரும் போய் பேச வேண்டாம், நடந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து கடை கிளம்பி போயிடுறாரு. கடைக்கு வர பாண்டியன் வந்து ரொம்பவே டென்ஷனா இருக்கிறத பார்த்ததும் தன்னோட மக பத்தின பிரச்சனை இப்போதைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது, அதனால இந்த பழனியோட விஷயத்தை நம்ம பெருசாக்கிட்டோம்னா அந்த பிரச்சனை நம்ம மக பத்தின உண்மையை சரவணன் வீட்டுல சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மாணிக்கம் வந்து தெளிவாவே ஒரு பிளான போட்டு, சம்பந்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இதை நான் ஆரம்பத்திலே சொல்லலாம்னு நினைச்சேன், சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்கன்னு நினைச்சுதான் சொல்லாமே இருந்தேன். இத்தனை நாளா பழனி கடையில உட்காந்துக்கிட்டு கல்லால இருந்து நிறைய பணத்தை திருடி இருக்கான், அதை நானே பார்த்திருக்கேன், உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், சொன்னா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கன்னு தான் சொல்லல. இவ்வளவு தூரம் கடையிலையும் பணத்தை திருடிட்டு இன்னைக்கு உங்களுக்கு போட்டியாவே ஒரு கடையை ஆரம்பிச்சுட்டான். இந்த பழனியை சும்மாவே விடக்கூடாது சம்பந்தி, இந்த பிரச்சனை நீங்க தலையிடாதீங்க, இனிமேல் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், பழனியை எப்படி பழி வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என் சம்பந்தி கடையில இருந்து பழனி பணத்தை திருடிட்டான், அவன் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி மேல போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. இங்க பழனி விசாரிக்கிறதுக்காக போலீஸ்மே வந்து பழனியோட கடைக்கு வந்துடுறாங்க. அப்ப அங்க வர தங்கமயிலோட அப்பா வந்துட்டு, பழனி இத்தனை வருஷமா என்னோட சம்பந்தி கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், நான் வந்து கொஞ்ச நாள்லயே பழனி தான் கடையில இருந்து பணத்தை திருடுற விஷயத்தை நான் பார்த்தேன், இந்த உண்மை தெரிஞ்சு இத்தனை நாளா நான் சொல்லாம இருந்தேன், ஆனா இன்னைக்கு இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, இந்த பழனியை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க ஒரு நடக்காத விஷயத்தை நடந்த மாதிரி சொல்லி பழனி மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சிடறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத பழனி வந்துட்டு, இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு இவ்வளவு தூரம் நம்ம விசுவாசமா இருந்தோம், எப்படி இப்படி ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி நம்மளை பழி வாங்குற ரேஞ்சுக்கு இவங்க போயிட்டாங்க, நம்ம அன்னைங்க சொல்ற மாதிரி இந்த பாண்டியன் குடும்பம் உண்மையிலே நல்லவங்க இல்ல போல, நம்மளை இத்தனை நாளா எடுபடி வேலை பாக்குறக்காக வச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேற போறோம் தெரிஞ்சதும் இப்படி சம்பந்தியை விட்டு நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, இனிமேல் இந்த பாண்டியன் குடும்பத்தையே நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி பழனி முடிவெடுத்துறாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் பழனி வந்துட்டு மறுபடியும் பாண்டியன் குடும்பத்தோட சேரக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். இப்ப சக்திவேல் வந்துட்டு தான் ஆசைப்பட்டபடியே பழனியை பாண்டியன் குடும்பத்துல இருந்து பிரிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் பழனியை பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக செயல்படுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தான் கண்டிப்பா பண்ண போறாங்க. இனிமேல் தான் அந்த பழனி வந்துட்டு அவங்க அன்னைங்க விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.